ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாட்ச குரு சுக்ர சனி அம்ச ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய கோச்சார பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது புதன் மற்றும் சூரியன் இணையக்கூடிய புத ஆதித்யா யோகம் உங்களோட ராசிக்கு 7ஆம் இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களை நீங்கள் சந்திக்க போறீங்க. ஏன்னா புதன் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியை பொறுத்தவரையும் 5 மற்றும் அஷ்டமாதிபதி. ஆனால் இந்த புதன் வந்து இன்னைக்கு சிம்மத்தில் இருக்கும்போது கெடுதல் பண்ணுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா பண்ண மாட்டார். ஏன்னா சூரியனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய புதன் புத ஆதித்யா யோகமாக செயல்பட போகுது. எப்படி இருக்க போகுது, எதிர்வரக்கூடிய இந்த ஒரு மாத காலங்கள் என்ன மாதிரியான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கும்பராசி மற்றும் கும்ப லக்னம். காலபுருஷனுக்கு இது 11வது வீடு. இங்கு சனீஸ்வர பகவான் மூலத்திரிகோணம் பலம் பெறக்கூடிய வீடு. அவருக்கு 2 வீடு இருந்தாலும் மகரம் கும்பம். கும்பம் அப்படிங்கிறது ரொம்ப செல்லமாக இருக்கிறது. எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரகம் மூலத்திரிகோணம் பலம் பெறக்கூடியது செல்லமாக இருக்குது. அங்கே இருக்க போகிற எல்லா வேலையும் வந்து பார்த்திங்கன்னா மகரத்தை விட கும்பம் கம்பேர் பண்ணும்போது உயர்வானது. அப்போது ஒரு மகரமும் ஒரு வேலைக்காக போராடுது, கும்பமும் போராடுதுன்னா ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கும்பத்துக்கு கொடுப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே சனீஸ்வர பகவான் இருக்க பிறந்த நபர்கள் அனைவருமே வந்து கொஞ்சம் டெக்னிக்கல் ஃபீல்டில் அடுத்த ஸ்டெப்பை நோக்கி ஈஸியாக போயிடுவாங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா கும்பத்தில் இருக்கக்கூடிய தனித்தன்மை. எப்பொழுதுமே தன்னுடைய கிரகம் ஒரு கிரகம் ஆட்சி பெறுவதை விட மூலத்திரிகோணம் பலம் பெற கூடிய வீட்டுக்கு ரொம்பவே பலம் அதிகம். அதனாலதான் வந்து பார்த்திங்கன்னா கும்பம் காலபுருஷனுக்கு 11ஆம் இடமா இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே அடைஞ்சிருவாங்க. கடைசி வரையும் போராடி அதை ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணுவாங்க. அது வரையும் தொடர்ந்து போராடிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் இந்த ராசியை பொறுத்தவரை சிம்மத்துக்கு இணையான நிர்வாகத்திறன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கும்பத்துக்கு இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. கடைசி வரையும் அதைய வந்து தொடர்ந்து போராடுவாங்க. மற்றவங்களுக்கு நல்லதை மட்டுமே நினைக்கக்கூடிய ராசி. ஒரு இடத்துல எவ்வளோ வந்து பொருளாதாரத்துல இறக்கமான சூழ்நிலையில பிறந்திருந்தாலுமே அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை வளர, அவங்களோட வயது வளர வளர உயர்த்திக்குவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக உயர்த்திக்குவாங்க. 6ஆம் அதிபதியாய் சந்திரன் இந்த ராசியை பொறுத்தவரை சந்திரன் வந்து இந்த ராசிக்கு 6ஆம் அதிபதியாய் ராசிக்கு வர்றதுனால நிறைய வேலை வாய்ப்புகள் இவங்களை தேடி வருவதை நம்ம பார்க்கலாம். நிறைய பார்த்தீங்கன்னா இங்கிருந்து கூப்பிட்டாங்க வேலைக்கு, அங்கிருந்து கூப்பிட்டாங்க, நான் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு வேலை வேற ஒரு வேலை கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸும் சின்ன வயதுல வருமா ஏற்படுத்தி கொடுப்பாரா சனீஸ்வர பகவானா ஏற்படுத்தி கொடுப்பாரு. இன்னைக்கு இந்த ராசியோட நிலைமை என்னன்னா ஏழரை சனியோடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. சனீஸ்வர பகவான் நார்மலாக இருந்தாவே அது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பவர். இன்னைக்கு வக்ரமாக இருக்கிறனால பிறந்த கால ஜாதகத்தில் அங்கே வக்ரமாக இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே ரொம்ப கடுமையாக மன உளைச்சல், மன வலி அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டே இருப்பாங்க. கண் எதிரில் சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டுட்டு இன்னைக்கு முன்னேறினவங்க முன்னேறி இன்னைக்கு வந்து என்னை விட பொருளாதாரத்தில் உயர்ந்திருக்காங்க. ஆனால் நான் வந்து இன்னும் அதே இடத்துல இருக்கிறனால இத்தனை நாளும் அவங்க அதே மாதிரி தான் இருந்திருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு முயற்சியோ இல்லை அவங்கள பற்றி பார்க்குறதோ பேசுகிறதோ இருந்திருக்க மாட்டீங்க. ஆனால் இனி இப்போ ஒரு 6 மாத காலமாகவே நம்ம ஏன் இப்படி முன்னேறாம போயிட்டோம், நமக்கு ஏன் இது கிடைக்கல அப்படிங்கிற மன வருத்தங்கள் அல்லது மன வலிகள் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. எப்பொழுதுமே ஏழரை சனி தாக்கத்தில் நம்ம மற்றவங்களை பார்த்து கம்பேரிசன் எப்போவுமே நம்ம பாசிட்டிவாக இருப்போம், பாசிட்டிவாக நினைப்போம். ஆனால் மற்றவங்கள இந்த ஏழரை சனி வரும்போது நம்மளை டவுன் பண்ணிடுவோம். நம்மளே நினச்சாலுமே பாசிட்டிவாக இருக்கணும் அப்படி நீங்களே முடிவு பண்ணாலும் அதை டவுன் பண்ணிட்டு அவரு கொடுக்க வேண்டிய சனீஸ்வர பகவான் கொடுக்க வேண்டிய பலன்களை தான் கொடுப்பாரு. என்னதான் உங்களோட ராசிநாதன் பிறந்த கால ஜாதகத்துல பலமா இருந்தாலுமே, சந்திரன் என்ன ராசி அதிபதி பலமா இருந்தாலும் இன்னைக்கு ஏழரை சனியோடைய தாக்கங்கள் நிச்சயமா உங்களுக்கு ஒரு மன சோர்வை கொடுக்கும். அப்ப மன சோர்வை கொடுக்கும்போது ஒன்னா சம்பாத்தியத்தை கரெக்டான நேரத்துல பண்ணாம போயிட்டோமே, இல்லை நமக்கு வேலை அமையவே இல்லை, வேலை இந்த மாதிரி சின்ன பிரச்சனைகள் வந்தாலுமே பெரிய அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா குழப்பங்கள் மாற்றி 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 இதுவா அதுவா அப்படிங்கிற மாதிரி நிறைய குழப்பங்கள் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வரும். ஏன்னா பொதுவாக ஏழரை சனி காலத்துல நம்ம தவறாக முடிவெடுக்கிறது ரொம்பவே வந்து தவிர்க்கணும். அப்படி முடிவெடுத்தோம்னா நம்ம நிறைய பொருளாதாரத்துல இப்ப இழந்திருக்கீங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி நிறைய இழப்பீடுகளை சந்திக்க வேண்டியது இருக்கணும். ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, வேலைக்கு போயிட்டு இருந்தேன், பொருளாதாரத்துல ஒரு நல்ல சூழ்நிலை இருந்தேன், இன்னொரு ஒரு பிரச்சனைனால உள்ள வந்து இந்த தொழில் நடத்த முடியாம, ஏன்னா தொழில் அப்படிதான் வரும் எப்பொழுதுமே. ஏழரை சனியில தான் வந்து பார்த்தீங்கன்னா சனி மேல ராகு போகும்போது, ராகு மேல சனி போகும்போது தான் நம்ம தொழில் பத்தின எண்ணங்கள் சிந்தனைகள் வந்து நம்ம போய் ஒரு பிரச்சனைக்குள்ளார மாட்டுவோம். இன்னைக்கு அதே மாதிரி நீங்க மாட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா மாட்டிருக்கீங்க. ஒரு பக்கம் ஏழரை சனி, ஒரு பக்கம் பண பற்றாக்குறை, ஒரு பக்கம் மன உளைச்சல், இந்த மாதிரி கடுமையான இந்த பக்கம் இந்த பக்கம் 2 ஆட்டுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்களை கட்டி போட்டு இருக்கிற மாதிரி அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனைகளை சந்திச்சுட்டு கொண்டு போயிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும்? இந்த புதன் மற்றும் சூரியனுடைய புத ஆதித்யா யோகம் உங்களுடைய ராசியை பார்க்கறாரு, சூரியன் பலம் பெற்று ராசியை பார்க்கறாரு, புதனுடன் சேர்ந்து பார்க்கறாரு. இது எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் தர யோகம் அப்படிங்கிறது என்ன ஏற்படுத்தி கொடுக்கும்னா, 7ஆம் பாவாதிபதி பலமா இருக்கிறாருங்க. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிபதி பலம் பெற்று புத ஆதித்யா யோகம் சூரியனுடைய வீட்டில். முதல் தரம்னா கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நாங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஏழரை சனிங்கிறனால கொஞ்சம் திருமணம் டிலேவா பண்ணலாம், இல்லை வேண்டான்னு பண்ணோம். இன்னும் இந்த நேரம் பார்த்து தான் எங்களுக்கு நிறைய வரன்கள் வருது. இத்தனை நாளாக நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம் வரல. ஆனால் இந்த ஏழரை சனி ஆரம்பிச்சதுலேருந்து வரன்களாக வருது. ஏன்னா ஏழரை சனிக்கும் திருமணத்திற்கும் சம்மதம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை.
பொதுவாக நமக்கு வந்து என்ன லக்னமாக இருந்தாலும் நமக்கு தசாபுத்தி, கல்யாணத்துக்கு உண்டான தசாபுத்தி வந்தால் திருமணம் நடந்தே தீரும். ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி 7ல இருக்கிறனால உங்களுக்கு ஒரு சின்ன மனக்குழப்பங்கள் இருக்குது. நமக்கு ஏற்கனவே ஏழரை சனி இருக்குது, கல்யாணம் பண்ணலாமா பண்ண வேண்டாமா, இருக்கிற பிரச்சனையில மனைவி வேற வந்து வந்து பார்த்தீங்கன்னா குடும்பமே ஏற்கனவே பிரச்சனையில இருக்கும். இந்த நேரம் இன்னொரு பொண்ணை உள்ள கூட்டிட்டு வந்து அதையும் பிரச்சனைக்குள்ளாக்குறது எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய உங்களோட குடும்பத்துக்குள்ள போயிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா போயிட்டு இருக்கு. பொதுவாக வந்து ஏழரை சனி காலத்துல நம்ம என்ன வரன்கள் பார்த்தாலும் வீட்டுல பசங்க பொண்ணுங்க வேண்டாம், இப்போ வேண்டாம், கொஞ்ச நாள் போட்டு வேலை சரியாகட்டும், கொஞ்சம் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறேன், இருக்கிற பிரச்சனையில எதுக்கு இது அப்படிங்கிற மாதிரி நிறைய மன உளைச்சல் காரணமாக வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்த வரன்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலத்துல ஒன்று சம்மதத்தோடு தெரிவிச்சதோடு அது போக சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கிறதுக்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். ரெண்டாம் தர யோகம் அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணிட்டு இருக்கேன், திருமணம் அப்போ வரையும் எனக்கு கொண்டு போகணும்னு ரொம்ப கடுமையாக ஆசை, அதுக்காக நான் போராடிட்டு இருக்கேன், தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறேன். எனக்கு பெற்றோர் சம்மதத்தோடு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சாரம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர் அனுமதியோட, இத்தனை நாளாக பேச முடியாதவங்க இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா போய் பேசலாமா, திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே எந்த ஒரு தடை இல்லாமல் தாமதம் இல்லாமல் நீங்கள் பேசுறதை இன்னைக்கு அவங்க பேரண்ட்ஸ் வந்து புரிஞ்சுக்குவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா புரிஞ்சுக்குவாங்க. இத்தனை நாளாக அடுத்த ஸ்டெப்பு எடுக்காதவங்க யோசிக்கலாம், இல்லைன்னா பார்க்கலாம், இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப்பை எடுக்கிறதுக்கு, அடுத்த ப்ராசஸ் எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல நேரமாக இருக்கும். இந்த நேரம் உங்களுடைய வீட்டில் சொல்வதனால உங்களுக்கு பொருளாதாரத்திலையும் சரி, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா காதலிச்சு திருமணம் பண்ணக்கூடிய அமைப்புலேயே ஒரு நல்ல வரன்கள் வருவதற்கு, நீங்கள் எதிர்பார்த்தபடி ஒரு நல்ல வரன் அமைவதற்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். அதே போல் இந்த நேரம் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள்லாம் ரொம்ப அதிகரிக்குங்க. சனீஸ்வர பகவான் ராசியில் இருக்கிறனால அஞ்சாம் அதிபதி ராசியை பார்க்கறனால நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துட்டே இருக்கே, நம்ம குலதெய்வ கோயில் போய் வழிபாடு பண்ணி வேண்டுதல் வச்சுட்டு இருந்தா இது சரியாயிருமா அப்படிங்கிற மாதிரி குலதெய்வ அனுகிரகங்கள் பெறுவதற்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். எப்பொழுதுமே 5 7 சம்மந்தப்படும் போது நமக்கு குழந்தைகளோட அனுகிரகமும் சரி, குலதெய்வத்தோட அனுகிரகமும் சரி ஈஸியாக பகவானிடம் கிடைச்சிரும். அதனால இந்த நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க குழந்தை பேருக்கும் முயற்சி பண்ணலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் சம்மந்தப்பட்ட கோயில்களுக்கு போயிட்டு வர்றதுக்கும் இது ஒரு நல்ல நேரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். பொதுவாக ஏழரை சனியோடைய தாக்கம் குறைவதற்கு என்ன ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குலதெய்வ அனுகிரகம் தான். என்ன ஏழரை சனி நடந்தாலும், சந்திரன் மேல ராகு வந்தாலும், பயணிச்சாலும் நம்ம மனசு ஸ்ட்ராங்கா இருக்கும்போது நிச்சயமா ஃபர்ஸ்ட் குலதெய்வ வழிபாடு தான். நீங்க எந்த கடவுள் வேணாலும் கும்பிடுங்க, முதல் தடவை வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு தான். அப்போ அந்த மாதிரி குலதெய்வ வழிபாடு பண்ணுவதற்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா ராசியை பார்க்குறாரு. கொஞ்ச நேரம் அந்த ஏழரை சனியெல்லாம் எடுத்து ஒதுக்கி வச்சுட்டு துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை, தெம்பு இது எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு. நிச்சயமா இந்த கோச்சாரம் சூரியன் வந்து உங்க ராசியை பார்க்கறத விட நீங்க ரொம்ப பலமா இருக்கீங்க. இப்ப பலமா இருக்கிற இந்த நேரத்துல நீங்க செய்து முடிக்க வேண்டிய ஒரு ஒரு காரியத்தையும் மனசு தெம்பா தைரியமா இருக்கும் போதே பண்ணிடணும். ஏன்னா சூரியன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராசி கட்டத்துல சிம்மத்துல வந்து ஒரு மாசம் மட்டும்தான் பயணிப்பார். அப்ப ஒரு மாசம் உங்களோட ராசியை பார்ப்பாரு. அப்ப ஏறக்குறைய பாத்தீங்கன்னா இதை நோட் பண்ணி வச்சு இந்த ஒரு மாசம் நீங்க தைரியமா செய்யக்கூடிய முடிவுகள் எல்லாமே எடுக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எடுக்கலாம். இந்த நேரம் உங்களுக்கு மன சோம்பல் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வராது. அப்ப அதிகாரம் சம்பந்தப்பட்ட பதவி, அரசியல் சம்பந்தப்பட்ட முயற்சி, இது எல்லாத்துக்குமே மேற்கொள்றதுக்கு, ஏன்னா சூரியன் சனியை ரெண்டாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப சூரியனும் சனியும் சப்தமா பாத்துக்கிறதுனால நீங்க அரசியல் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட முடிவு எடுக்கிறதுக்குமே இது ஒரு நல்ல நேரமா இருக்கும். அதே போல ஏழாம் அதிபதி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா மனைவினால ஆதரவு, எனக்கு பொருளாதாரத்துல பெரிய சம்பாத்தியம் பண்ண முடியல என்னால, நான் வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா மனைவியை சார்ந்துதான் வாழ்ந்துட்டு இருக்கேன், எத்தனையோ சூழ்நிலை என்னுடைய மனைவி என்னை காப்பாத்திருக்காங்க, இன்னைக்கு வந்து மனைவி பேர்ல ஒரு தொழில் ஆரம்பிக்கலான் இருக்கேன், இல்ல அவங்களோட தொழிலை நான் பார்ட்னர் சேர்ந்துக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சார காலங்கள் உங்களுக்கு ஒரு பலம் பெற்ற ஒரு யோகமான இருக்கும். மனைவினால ஒரு ஆதாயம் பெறுவதற்கு எப்பொழுதுமே ஏழாம் அதிபதி ஏழுல சம்பந்தப்படும் போது நமக்கு ஒரு யோகம் காத்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா காத்துட்டு இருக்கு. எஸ், அவங்க கொஞ்சம் பிடிவாதமா இருப்பாங்க. ஆனா மனைவி சார்ந்து போறது மட்டுமே சிறப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா சிறப்பு. உங்களுடைய பிறந்த கால ஜாதக அமைப்புல ஏழாம் அதிபதி ஏழுல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே மனைவி கிட்ட சரணாகதி அடையிறது தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்லது. அதனால வாழ்க்கை தரம் உயருமா? கண்டிப்பா ஒரு உயரும். எந்த ஒரு கிரகம் தன்னுடைய வீட்டுல ஆட்சி பலம் பெறும்போது ஏழாம் அதிபதி ஏழுலயே இருக்கும்போது அது ஒரு யோகம். அது சூரியனா இருக்கும்போது, பலம் பெற்ற சூரியனா இருக்கும்போது நிறைய கனவு கற்பனைகள் ஆசைகள் இருக்கும். அதே செவ்வாயா இருக்கும்போது மனைவினால சொத்து சம்பந்தப்பட்ட யோகங்கள், சுக்கிரனா இருக்கும்போது வேலைக்கு போகக்கூடிய மனைவி, சனி சம்பந்தப்படும் போது கடினமான உழைக்கக்கூடிய மனைவி, அந்த மாதிரி நம்ம சொல்லிட்டே போகலாம். ஆனா இன்னைக்கு ஏழாம் அதிபதி சூரியன் ஏழுல இருக்கிறதுனால நிர்வாகத்திறனுடைய சம்பந்தப்பட்ட மனைவி, அந்த மனைவினால உங்களுடைய வாழ்க்கை தரம் உயருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக உயரும். இப்ப நீங்க கேட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். 40ல இருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறைவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒருபோதும் மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.